சமூகம் டிவினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வுப் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம் இன்றைய ஆய்வுப் பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் காசா குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்திய துருக்கி மற்றும் சவுதி ஆறு பணிய கைதிகளின் மரணம் ஸ்பெயின் ஜெர்மன் கண்டனம் வெடிமருந்து உற்பத்தியை தீவிரப்படுத்தும் பாலஸ்தீனிய போராளிகள் கவுதிப்படைகளின் தொடர் நடவடிக்கை இஸ்ரேலுக்கு எண்பத்தி நான்கு லட்சம் கோடி வர்த்தகம் முடக்கம் காசாவில் ஆறு பணிக் கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தற்போது இஸ்ரேலில் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது இஸ்ரேல் ராணுவம் கமாஸ் பாதையில் நுழையும் முன்னர் இவர்கள் ஆறு பேர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது இந்த நிலையில் பிணை கைதிகளை மீட்க பெஞ்சமின் நெதன்ஜாங்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகின்றது பல விமர்சனங்கள் எழுந்தாலும் கமாஸ் அளிக்கப்படும் வரை போரை தொடரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்ஜாங்கு உறுதியளித்துள்ளார் இந்த நிலையில் துருக்கியின் ஜனாதிபதி டிரெஸப் தயிப் எர்டோகன் நேற்றைய தினம் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானுடன் தொலைபேசி அழைப்பில் காசா மற்றும் பிராந்திய மற்றும் உலகளாவிய முன்னேற்றங்கள் குறித்து விவாதித்து உள்ளார் என்று சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன இஸ்ரேல் தாக்குதல்கள் மற்றும் உரிமை மீறல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நிரந்தரமான போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் கோரிய ஜனாதிபதி எர்டோகன் இந்த விவகாரத்தில் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டு நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை அடிக்கோரிட்டு காட்டினார் என்று எர்டோகனின் அலுவலகம் எக்ஸில் பதிவிட்டுள்ளது பூர்வு சவுதி பிரஸ் ஏஜென்சி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் மிருகத்தனமான ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ளும் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவு அளிக்கும் அரபு மற்றும் இஸ்ரேலிய முயற்சிகளை ஒருங்கிணைக்க சவுதி ராஜ்யத்தின் ஆர்வத்தை துருக்கிய ஜனாதிபதியுடனான தொலைபேசி அழைப்பில் முகமது பின் சல்மான் உறுதிப்படுத்தினார் என்று கூறியது இந்த நிலையில் கமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு அடுத்த வாரங்களில் முன்வைக்க திட்டமிட்டுள்ள இறுதி எடுத்துக் அல்லது விட்டுவிடுங்கள் என்று பந்தத்தின் வரையறைகள் குறித்து மத்தியஸ்த பங்காளிகள எகிப்து மற்றும் கத்தாருடன் அமெரிக்கா விவாதித்து வருவதாக வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது தொடர்ச்சியாக காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்து ஆறு இஸ்ரேலிய சிறை கைதிகள் கொல்லப்பட்டதற்கு ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது ஒரு அறிக்கையில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஸ்பெயின் அரசாங்கம் இரங்கல் மற்றும் ஆதரவை அனுப்புகின்றது என அமைச்சகம் கூறியது எல்லா கைதிகளையும் உடனடியாக விடுவிக்கவும் மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் மத்திய கிழக்கில் அமைதியை நோக்கி முன்னேறவும் அனுமதிக்கும் நிரந்தர மற்றும் நீடித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடிய கட்சிகள் மற்றும் மத்தியஸ்தர்களுக்கு நாங்கள் மீண்டும் அழைப்பு விடுக்கிறோம் என ஸ்பெயின் அழைப்பு விடுத்துள்ளது காசா யுத்தம் தொடக்கி பத்து மாதங்கள் முடிவடைந்துள்ள நிலையில் அனைத்து அமைதி பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிவடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது தொடர்ந்து ஜேர்மன் சான்சலர் ஷோல்ஸ் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் மரணத்தை கண்டித்து போர் அழைப்பு விடுத்தார் காசா பகுதியில் ஆறு பணிய கைதிகள் இறந்து கிடந்த செய்தி நம்மை சோகத்திலும் கோபத்திலும் ஆழ்த்துகின்றது இந்த பெண்கள் மற்றும் ஆண்களின் மரணத்திற்கு கமாஸ் குழுவினரே பொறுப்பு அவர்களில் ஒருவருக்கு ஜேர்மனியுடன் தொடர்பு உள்ளது என்று ஷோல்ஸ் தனது பதிவில் தெரிவித்துள்ளார் கமாஸ் பணிய கைதிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கூறி ஜேர்மன் அதிபர் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார் இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவு அதன் போராளிகள் வெடிக்கும் சாதனங்களை தயாரிப்பதிலும் உற்பத்தி செய்வதிலும் ஒரு புதிய கட்டத்தினை ஆரம்பித்துள்ளது மேலும் எதிரிகள் போர்க்களத்தில் அவர்களின் தாக்கத்தை காண்பார்கள் என்று இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது வடக்கில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம்களை குறிவைத்து இரண்டு தசாப்தங்களில் மேற்கு கரையில் இஸ்ரேலிய ராணுவம் மிகப்பெரிய தரை மற்றும் வான்வெளி தாக்குதல்களை நடத்திய நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது அல்குஸ் படைப்பிரிவு அதன் போராளிகள் ஐந்து மேம்பட்டு வெடிக்கும் சாதனங்கள் கொண்டு துபாஸில் இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் ராணுவ வாகனங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் ஆறு ஐஇடிகளுடன் தொல்கரைமில் குறிப்பிடப்படாது எண்ணிக்கையிலான இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் காயமடைந்தனர் பதினைந்துக்கும் மேற்பட்ட வெடி மருந்துகளுடன் ஜெனினில் இஸ்ரேலிய வீரர்களை தமது தாக்குதல்கள் மூலம் காயப்படுத்தியுள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளது அடுத்து செங்கடல் வழியாகத்தான் முப்பது சதவீத கடல் வர்த்தகம் நடைபெற்று வருகின்றது குறிப்பாக ஆசிய ஆபிரிக்க நாடுகள் ஐரோப்பாவை சென்றடைவதற்கான குறுகிய வழியாக செங்கடல் மற்றும் சுயஸ் கால்வாய் அமைத்துள்ளது இந்த கடல் வழித்தடத்தின் பாதுகாப்பை அமெரிக்கா பிரிட்டன் நாடுகள் தங்களது கட்டுப்பாட்டில் இவ்வளவு ஆண்டுகளாக வைத்திருந்தன இந்த நிலையில் ஏமனி ஆண்டு வந்து சவுதி அமெரிக்கா ஆதரவு சென்னி பிரிவு ஆட்சியாளர்களுக்கு எதிராக உள்நாட்டுப் போர் வடித்தது அங்கு பெரும்பான்மையாக வாழும் சியா பிரிவு பகுதி பழங்குடி ஆன்சர் அல்லா என்ற போராளி குழுவின் பக்கம் இணைந்தனர் அவர்களை விரட்டி அடித்தது ஆதரவு பெற்ற இந்த போராளி குழு அமெரிக்க ஆதரவு சன்னி பிரிவு ஆட்சியாளர்களுடன் பல ஆண்டுகளாக போரிட்டு அவர்களை விரட்டி அடித்தது ஏமன் தலைநகர் செனா உள்ளிட்ட பெரும் பகுதிகளை கைப்பற்றியது இதற்கு பிறகு அமெரிக்கா பிரிட்டனின் உத்தரவுகளுக்கு கட்டுப்படாமல் சுதந்திரமாக செயல்பட தொடங்கினர் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடங்கியதை அடுத்து அதற்கு கண்டனம் தெரிவித்து அன்சார் அல்லா இயக்கம் பாலஸ்தீனத்தை காப்ப இஸ்லாமியர்களின் மதக்கடமை என அறிவித்த இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பை வெளியிட்டது செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் என்று அறிவித்தனர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கப்பல்கள் தாக்கப்பட்டன இதில் இரண்டு கப்பல்கள் முழுவதுமாக கடலில் மூழ்கியுள்ளன மூன்றாவதாக சோஜூனியன் என்ற கப்பல் தீப்பிடித்து முழுவதுமாக அழிந்து கடலில் மூழ்கும் நிலையில் உள்ளது இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கெலக்ஷி லீடர் என்ற கப்பலை முழுமையாக கைப்பற்றி வைத்துள்ளனர் இந்த நிலையில் ஏமன் படைகள் மீது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் இணைந்து பல்வேறு அதிரடி தாக்குதல்களை நடத்தினர் ஆனால் இந்த தாக்குதல்கள் எந்த பலனையும் தரவில்லை பெரும்பாலான கப்பல் நிறுவனங்கள் தங்கள் பாதையை மாற்றி ஆப்பிரிக்கா பக்கம் செல்ல தொடங்கின இருப்பினும் சில நிறுவனங்கள் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கொடுக்கும் பாதுகாப்பை நம்பி செங்கடல் வழியாக சென்று வருகின்றன அப்படி செல்லும் கப்பல்களை தொடர்பு கொள்ளும் சவுதி படைகள் அந்த கப்பல்கள் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்கின்றதா என்ன பொருட்கள் ஏற்றப்பட்டுள்ளன எந்த துறை முகங்களுக்கு கப்பல் செல்கிறது என்று விசாரிக்கின்றனர் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் பிற நாடுகளின் கப்பல்களை தாக்குவது அதே நேரம் ஒத்துழைப்பு அளிக்காது கப்பல்கள் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தொடர்ந்து தாக்கி வருகின்றனர் சனிக்கிழமையும் ஒரு கப்பலை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள இஸ்ரேலின் ஊடகமான டைம்ஸ் ஆப் இஸ்ரேல் கவுதிகளின் நடவடிக்கையால் இதுவரை ஒரு ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது இந்திய மதிப்பில் இது எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஆகும் இஸ்ரேலின் பல துறைமுகங்கள் இதனால் முடங்கியுள்ளது விலைவாசி உயர்ந்துள்ளது இஸ்ரேலின் கடன் உயர்ந்துள்ளது கிரெடிட் ஸ்கோர் குறைந்துள்ளது இருப்பினும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்ற பாணியில் தொடர்ந்து தங்களுக்கு வெற்றி கிடைத்து வருவதாக உலக அரங்கில் பிரச்சாரம் செய்து வருகின்றது சுமார் ஐம்பதாயிரம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதை தவிர்த்து காச நிலப்பகுதி அளிக்கப்பட்டதை தவிர்த்து பெரிய எந்த சாதனையும் இஸ்டெல் செய்யவில்லை இதன் மூலம் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு தேவையான பகையை நெதஞ்சாங்கு சம்பாதித்துக் கொண்டுள்ளார் என்பதே உண்மை மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம் நழுவ விடாதீர்கள் நல்லூர் ஸ்ரீ கந்த ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அலையுங்கள் இதுபோல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க